நான் மீட்டிங்னு சொல்றேன், ஒரு சீனியரா நீங்களே ரெஸ்பாண்ட் பண்ணாதப்போ உங்க ஜூனியர்ஸ் எப்படி ஒழுங்கா இருப்பாங்க?
அது வந்து மேம்,
ஆன்சைட் போகிற விஷயத்தையும் என்கிட்ட சொல்லலை.
அத பத்தி நான் இன்னும் யோசிக்கல ராம்.
ஓ, யோசிக்காம தான் பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ண சொன்னியா?
அது நான் கேஷுவலா பண்ணது.
உனக்கு நீ ஆன்சைட் போறன்ற விஷயம் இந்த ப்ராஜெக்ட் பண்ணும்போதே தெரியும் தானே? தெரிஞ்சும் என்கிட்ட சொல்லல.
நான் ஏதோ வேணும்னு பண்ண மாதிரி பேசாத ராம். முதல்ல என்கிட்ட இப்படி பேசுறத நிறுத்து.
ஜனனி, நீ மறைச்சேன்னு நான் சொல்லல. இதை ஏன் என்கிட்ட சொல்லல? இதுவரை என்ன நடந்தாலும் என்கிட்ட தானே ஷேர் பண்ணுவ. இதை மட்டும் ஏன் என்கிட்ட சொல்லல? சி, அங்க ஆபீஸ்ல நீ ஏன் மேனேஜர், அங்க உன்னை ஜனனி, நீ மறைச்சேன்னு நான் சொல்லல. இதை ஏன் என்கிட்ட சொல்லல? இதுவரை என்ன நடந்தாலும் என்கிட்ட தானே ஷேர் பண்ணுவ. இதை மட்டும் ஏன் என்கிட்ட சொல்லல? சி, அங்க ஆபீஸ்ல நீ ஏன் மேனேஜர், அங்க உன்னை என்னால கேள்வி கேட்க முடியாது. அங்க எல்லாமே உன் டிசிஷன் தான். ஆனா பர்சனல் லைஃப்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே ஜனனி முடிவு எடுக்கணும். இந்த விஷயத்தை மட்டும் எப்படி நீ ஏன் முடிவு எடுத்த?